Super star Rajinikanth, அதாவது ரஜினியோட கேரியர்லேயே மாஸ் படங்கள் பார்த்துருப்போம், கமர்ஷியல் படங்கள் பார்த்துருப்போம். ஆனால் ஒரு ரேராக நடிப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த படங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதில் ஒரு மிகச்சிறந்த படம், ஒரு உலகத்தரமான படம் அப்படின்னா அது வந்து மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த தளபதி தான். ஸோ தளபதி படத்துக்கு அப்புறம் மணிரத்னமும் super star rajinikanthும் எப்படா இணைவாங்க அப்படின்னு தான் ரசிகரோட ஆர்வம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாயகன் படத்தில் கமலும் மணிரத்னமும் எப்போ இணைவாங்க அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாயகன் படத்துக்கு அப்புறம் தக் லைஃப்பில் கமலும் மணிரத்னமும் சேர்ந்து ஒரு சம்பவம் பண்ணிட்டாங்க. இப்போது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி மீடியா தர்பார் மூலம் ஒரு மாதம் முன்னாடி சொல்லியிருந்தோம், மணிரத்னம் மீண்டும் ரஜினியை இயக்க போகிறார். Lyca productions two point O, அதாவது லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் இப்போ மீண்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, பீனிக்ஸ் பறவை மாதிரி அவங்க தான் தயாரிக்க போகிறாங்க அப்படின்னு. இப்போது தக் லைஃப் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்குது. ஸோ அந்த ஒரு குஷியிலேயே பார்த்தீங்கன்னா rajinikanthும் மணிரத்னத்தை இந்த வாரம் மீட் பண்ண போகிறார். ஸோ மீட் பண்ணி ஏற்கனவே மணிரத்னம் சொன்ன அந்த ஒன்லைன் கதையை வந்து கேட்க போகிறார். மணிரத்னம் வந்து அந்த ஒன்லைன் கதையை டெவலப் பண்ணி வச்சுருப்பார் கண்டிப்பாக. ஸோ அந்த கதை பிடிச்சதுக்கப்புறம் மணிரத்னம் super star rajinikanth இந்த கூட்டணி வந்து நிச்சயமாக இணைய போகிறாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான முறையில் தயாரிக்கிறாங்க. ஏன்னா லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ரஜினியை வச்சும்போது சங்கர் தான் இம்பார்ட்டன்ஸாக இருந்தார். டூ பாயிண்ட் ஓ ஆகட்டும், அப்புறம் வந்து மற்ற படம் இந்தியன் டூ ஆகட்டும் சங்கர் இருந்தார். ரஜினியை வச்சு நாலு படங்கள் பண்ணியிருக்காங்க. மணிரத்னத்தை வச்சு இங்கே பண்ண ரெண்டு படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரெண்டு மீன்ஸ் மூணு படங்கள், செக்க செவந்த வானம், பொன்னியின் செல்வன் முதல் பாகம், பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம், மூன்று படங்களுமே லைக்கா கை கொடுத்த படங்கள், கமர்ஷியலாக வெற்றியை பெற்ற படங்கள். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ரஜினிகோட சேர்ந்து மணிரத்னம் பண்ணும்போது அது வேற லெவலில் ஒரு எதிர்பார்ப்பை கிளறும். நிச்சயமாக அந்த படம் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பேக் படமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மணிரத்னமும் ரஜினியும் சேர்ந்ததால் அது இன்னொரு தளபதியாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் இந்த கமல் மணிரத்னம் காம்போ மாதிரி rajini மணிரத்னம் காம்போவை விரும்புகிறீங்க, எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.